உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும் வீழ்ந்தாலும் பேசுங்கிறத வந்து கேட்டிருக்கேன், அதிகமாக நான் பார்த்தது கிடையாது. பட் நான் உண்மையிலுமே ரியலைஸ் பண்ணுறேங்க. என்ன அப்படின்னா, இதே கோயம்புத்தூரில் வந்துட்டு 5 ரூபா கையில் இல்லாமல் பசிக்காக நான் தவிச்ச காலம் எத்தனையோ நாட்கள் இருக்குதுங்க. அதாவது வயிறு வலியில் தண்ணியை குடிச்சிட்டு அந்த ஒரு ஓரமாக உட்காந்து கடையிலேருந்து வெளியில் வருவாங்கள்ல, அவங்கள்ட்ட போய் கேட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு தோன்ற அளவுக்குலாம் ஒரு சுச்சுவேஷன்லாம் போயிருக்கு. சேம் இதே கோயம்புத்தூரில். பட் அந்த அளவுக்குலாம் ரொம்ப மோசமான கஷ்டம்லாம் வந்துருந்துச்சு. அப்போல்லாம் மனசு ஒரு மாதிரி இருக்கும், அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம் தானேங்க. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுவோம், நம்ம அதை அப்படியே கடந்து வந்துடுவோம். பட் ஒவ்வொரு நாளும் நான் என்னோடய கஷ்டத்தை வந்து நான் அந்த டைமில் நான் யார்ட்டையும் காட்டியது கிடையாது. அந்த கஷ்டத்தை வந்துட்டு எத்தனையோ பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏளனமாக பேசுகிறது, நம்மளை மதிக்காமல், நம்மளை வந்து ஒரு மாதிரி ஒரு கேட்டகரியில் நம்மளை கொண்டு போய் தள்ளிடுவாங்க. ஈவன் ஃப்ரெண்ட்ஸு, வேலை செய்கிற ஓனர்ஸு எல்லாருமே நம்மளை ஒதுக்கி ஒதுக்கி பண்ணுறது எல்லாத்துக்குமே அட் லாஸ்ட் எங்கிட்ட திரும்பி பார்த்தாலும் அந்த பணமாக தான் இருக்கும், எரிச்சலாக வரும். கேவலம் அந்த பணத்துக்காக மனுஷனை கூட மதிக்க மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு நானே ஒரு காலத்தில் பேசியிருக்கேன். அந்த பணத்தை சம்பாதிக்கும் போது தான் தெரியுது அதோட வேல்யூ என்னென்னு. உண்மையிலுமே நீ யார், நீ உன்னை எப்படி ஏறி மிதிக்கலாம், உன்னை எப்படி வணங்கலாங்கிறது அந்த பணம் தான் நிர்ணயிக்குங்க. இது 100% உறுதி, அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா சம்டைம்ஸ் எங்கள் அம்மா கேட்பாங்க, ஏம்மா அப்படி ராவும் பகலுமா கஷ்டப்படுற, 2 மணி 3 வரைக்கும்லாம் நான் வேலை செய்வேன், ஏன் இப்படி லேப்டாப்லேயே உட்காந்துருக்க, சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கு, நீ நல்லா தானே சம்பாதிக்கிற, இதுக்கு தான் எத்தனை பேர் வேலைக்கு ஆள் வச்சுருக்குங்களே. எத்தனை பேர் வேலை செஞ்சாலும் நான் வேலை செஞ்சு அந்த வேலையை வந்துட்டு ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணும்போது வர திருப்தி எனக்கு மற்றவங்கள்ட்ட நம்ம வாங்க முடியாது. நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடுங்கிறது நம்ம அந்த வேலையை முடித்தாதான் நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆனால் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், சம்பளம் கொடுக்கணும், பணம் கொடுக்குறது, அது லாட் ஆஃப் ஒர்க் இருக்கும் இல்லையா நம்மளோட பிஸ்னஸில். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்பயுமே வந்துட்டு நிறைய பேர் என் கண்ணு முன்னாடியே பேசுவாங்க, நீ பணம் பணம்னு ஓடிட்டே இருக்க, பணத்தை சம்பாதிச்சு நீ என்ன பண்ண போகிற? உன் கேள்விக்கு 1000 பதில் என்கிட்ட இருக்குது. பட் நான் சொல்கிறது என்ன தெரியுமா, என்னோட ஹாப்பினஸ்க்கு 20% நான் ஒதுக்குறேன். என்ன ஆனாலும் சரி அதில் நான் அனுபவிக்க வேண்டியதை நான் அனுபவிப்பேன். எனக்கு என்ன பிடிக்குதோ, நகையா ட்ரெஸ்ஸா என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த 20% நான் வந்துட்டு விட்டே கொடுக்க மாட்டேன். அதே சமயம் 80% என்னோட சேவிங்ஸ்க்கு, அது என்னோட ஃப்யூச்சர். நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, அதுதான் என்னோட ஒரு இது. ஃப்யூச்சரில் என் குழந்தைங்க, என் அண்ணன் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு ஹாப்பியாக இருக்கணும், அந்த மாதிரி மைண்ட் செட்டு தான் எனக்கு. என்னென்னா நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தோம். ஏன்னா அன்றைக்கி ஒன்றுமே இல்லாதனால தானே நீ எவ்வளோ பேசின, இன்றைக்கி அதே வாய் வந்துட்டு பணத்திமிரில் ஆடுற அப்படின்னு சொல்லுது. உன் அப்பா வீட்டு காசுல நான் ஒன்றும் வாழ கிடையாது. நீங்கள் யாராவது உங்களை வந்து நீங்கள் உழைச்சி சாப்பிடும்போது உங்களை பணத்திமிரில் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மூஞ்சி முகரை உடச்சி அனுப்பிச்சி விடுங்க. உண்மையிலுமே சொல்கிறேங்க, அவங்க என்னை விட வயசில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சொல்கிற மூஞ்சி முகரை உடச்சிருவேன். என்னோட வயசில் அதிகமாக இருக்கனால அந்த வயசுக்கு மரியாதை கொடுத்தா நம்மளா ஒதுங்கி போகிறது. பட் என்ன சொல்கிறதுனா, நான் பட்ட வலியும் நான் பட்ட கஷ்டமும் நான் பட்ட அவமானத்தையும் உன்னால் திருப்பி தர முடியுமா? முடியாதுல்ல. அதுக்கு இந்த பணம் தான் பதில்னா இருந்துட்டு போட்டுமே. கண்டிப்பாக நான் இதை பண்ணி தான் போவேன். நீ என்ன வேணாலும் சொல்லிப்போ, நான் பணம் பின்னாடி ஓடி தான் போவேன். என்ன பணப்பேன்னு கூட சொல்லிட்டு போ. அந்த பணத்தோட வேல்யூ என்னங்கிறது நான் ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் ரியலைஸ் பண்ணுறேன். அதை நான் தக்க வச்சுக்கணும். என்றைக்கும் நான் அதை இழந்துக்க மாட்டேன். உலகம் 1000 பேசட்டுங்க, நீங்கள் ஓடிட்டே இருங்க. சம்பாத்தியம் மட்டும்தான் உங்களை வந்துட்டு நிலையாக நிற்க வைக்கும். ஓஞ்சிராதீங்க. ஏன்னா நீங்கள்